அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நாம் 2025ஆம் ஆண்டுக்கான ராசி பலன்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மீன ராசிக்கான பலன்கள் அப்படின்றத எப்படி இருக்கும்னு இன்றைக்கி இந்த பதிவில் பார்ப்போம், சரிங்களா? ஸோ இப்போ முன்னாடியே நம்ம சொல்லியிருந்தோம், இந்த ஆண்டு 3 வருட கிரகங்களும் ஒரே நாட்டில் பெயர்ச்சி ஆகுதுன்னு சொல்லியிருந்தோம். சனி பகவானும் பெயர்ச்சி ஆகிறார். சனி பகவான் இவங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல இருந்து இவங்க ராசிக்குள்ளே வர்றார், ஜென்ம ராசிக்குள்ளே வராரு. அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா குரு பகவான், இவங்க ராசி அதிபதியான குரு பகவானை பார்த்திங்கன்னா இவங்க ராசிக்கு 3ஆம் இடத்துல இருந்து ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் வராரு. ஸோ அது ஒரு சிறப்பு. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தா ராகு கேதுக்கள். இந்த ராகு கேது ராகு பார்த்திங்கன்னா இவங்க ராசியில் இருக்கார். இப்போது இவங்க ராசியிலேருந்து 12ஆம் இடத்துக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார். அதே மாதிரி கேது பகவான் பார்த்திங்கன்னா இவங்க ராசிக்கு 7ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்துல பதிவார். ஸோ அப்படி பார்க்கச்சே இந்த அமைப்புகளை இந்த பயிற்சிகளின் அமைப்புகளை பற்றி பார்க்கும்போது பார்த்தோம் அப்படின்னா இவர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு சுபிட்சம் நிறைந்த ஆண்டாக இருக்கும்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா ராகு கேதுக்கள், ராகு 6ல் கேது 6ல் வர்றது ஒரு சிறப்பு. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா குரு பகவான் சுகஸ்தானத்துக்கு வர்றார். ராசி அதிபதியை சுகஸ்தானத்துக்கு வர்றார். அது மட்டும் அவர் 10ஆம் இடம் தொழில் ஸ்தானத்தையும் பார்க்குறார். அதுவும் அதே மாதிரி சனி பகவான் தொழில் ஸ்தானத்தையும் பார்க்கறது மேலும் ஒரு சிறப்பு. ராகு பகவானை பார்க்குறதும் ஒரு சிறப்பு. ஸோ எப்படி பார்க்கச்சே இந்த அமைப்பில் இந்த கட்ட அமைப்பு பார்க்கும்போது இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு தொழிலில் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஏற்றம் நிறைந்த ஆண்டாக இருக்கும்னு நம்ம சொல்லலாம். ஸோ அத்தகைய சிறப்பு மிக்க ஆண்டாக இந்த 2025ஆம் ஆண்டு இவங்களுக்கு இருக்கும்னு கூட நம்ம சொல்லலாம். பொதுவாகவே இந்த மீன ராசிக்காரர்களுக்கு பார்த்திங்கன்னா இப்போ என்னடா சனி பகவான் உள்ளே வராருன்ற ஒரு பயம் இருக்க தான் செய்யும். ஸோ அதை பற்றி இவங்க இப்போதைக்கு இந்த காலகட்டத்தில் இந்த 2025ஆம் ஆண்டு காலகட்டத்தில் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ ஏன்னா சனி பகவான் எல்லாரும் கர்மக்காரன் வரும் பிரச்சனைகள் தான் கொடுப்பாருன்ற நம்ம நினச்சிட்ருக்கோம். ஆனால் சனி பகவானால் நிறைய நன்மைகளும் நடக்கும். பொதுவாக சொன்னால் இந்த மீன ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி வந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய இடமாற்றங்கள் இருக்கும். திருமணம் ஆகாத திருமணம் நடைபெறுது. உத்தியோகத்தில் இருக்கும் நிறைய நல்ல ப்ரமோஷன் அதெல்லாம் கூட கிடைக்க வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அப்புறம் பொருளாதாரத்தில் ஒரு நல்ல ஏற்றம் அதெல்லாம் கூட நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா நன்மைகள் அதிகமாக இந்த மீனராசிக்காரர்களுக்கு இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். எல்லா விதத்துலையும் பார்த்தாலே இந்த மீனராசிக்காரர்களுக்கு அவர் அதிர்ஷ்டம் நிறைந்த ஆண்டுன்னு தான் சொல்லணும். ஏன்னா பொதுவாகவே இந்த மீனராசிக்காரர்களை பார்த்திங்கன்னா நிறைய பேர் படித்தவர்கள் அதிகமாக நல்லா படித்தவங்க இருப்பாங்க. இந்த மெடல்ஸ்லாம் வாங்குறாங்க சொல்கிறாங்க இல்லைங்களா? ஸோ பேர் புகழ் பெறுபவர்களாக இருப்பாங்க. இந்த ரேங்க் ஹோல்டர்ஸ், படிப்பில் ரேங்க் ஹோல்டர்ஸாக இருப்பாங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா இந்த விளையாட்டுத்துறையிலாம் சாதனையாளர்கள் நிறைய எல்லாத்துலேயுமே ஒரு சாதனை புரிந்தவர்கள் பார்த்திங்கன்னா அதிக பேர் இந்த மீனராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க. ஸோ அப்படி பார்க்கச்சே இந்த இங்கே சனி பகவான் வர்றதுனால இந்த ஆண்டு இன்னும் அவங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான ஆண்டாக தான் இந்த ஆண்டு இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். அதே மாதிரி இதுவரை இவர்களுக்கு இருந்த பொருளாதாரத்தில் இந்த தடைகள்லாம் வந்து நீங்கி பொருளாதார வசதி நிறைய சேரும், பொருள் செலவு நிறையவே சேரும், ஆடை ஆபரணங்கள் நல்லா சேரும். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்கு வந்து இவங்க நினச்ச காரியம் வந்து கை கூடும்னு கூட நம்ம சொல்லலாம். அதாவது இப்போ வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா இவங்க வந்து பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு இந்த லோன் வாங்குறாங்க அப்படின்னா இவங்க லோன் ஈஸியாக கிடச்சிரும். ஸோ லோன் பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன்லாம் பண்ணுவாங்க. அதே சமயத்தில் வந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா இவங்க அந்த பிஸ்னஸ் இவங்க நேரடியாக இவங்களுடைய கண்காணிப்பில் வச்சுருந்தாங்கன்னா நல்ல ஏற்றத்தை இருக்கும். ஒருத்தர் நம்பி விட்டாங்க அப்படின்றது வேணாங்கன்னா இவங்களுக்கு வந்து அது பெரிய பாதகமாக தான் முடியும். ஸோ அதனால் எக்ஸ்பான்ஷன் இருந்தாலும் இவங்களோட நேர்பார்வையில் இருக்கும் வரைக்கும் அந்த தொழில் வந்து ஒரு ஏற்றம் மிகுந்த ஆண்டாக இருக்கும். அதனால் இவங்க பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுனால அதில் வெளியூர் வெளிநாடுலாம் போக வேண்டிய ஒரு அமைப்பு கூட இவங்களுக்கு கிடைக்கும்னு கூட சொல்லலாம். அதனால் பிஸ்னஸ் நிறைய கிடைக்கும், லாபங்கள் நிறைய கிடைக்கும். ஒரு ஏற்றம் மிகுந்த ஆண்டு தான் இந்த 2025 இந்த மீனராசிக்காரர்களுக்கு, பொது குறிப்பாக அந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் சொல்லலாம். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பாராத நன்மைகள் நிறைய கிடைக்கும், ப்ரமோஷன்ஸ்லாம் கிடைக்கும். சப்போஸ் எப்படின்னா இப்போ ஒருத்தர் வந்து ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜராக இருக்கார் அப்படின்னு வச்சுப்போம். ஸோ அவருக்கு வந்து திடீர்னு பிரான்ச் மேனேஜர் இல்லை ரீஜனல் இப்படி இது மாதிரி வந்து ஒரு ப்ரமோஷன்ஸ், அதிர்ச்சி தரும் ப்ரமோஷன்ஸ்லாம் கிடைக்கிச்சு. ஒரு நல்ல ஏற்றமாக வந்து எதிர்பார்த்துக்க மாட்டாங்க, அதெல்லாம் கிடைக்கும். ஸோ ஒரு சந்தோஷம், குதூகலம் நிறைந்த உத்தியோகத்தில் ஒரு நல்ல மதிப்பு, நல்ல மரியாதை, இதெல்லாம் வந்து இந்த ஆண்டு இவங்களுக்கு கிடைக்கும்னு நம்ம சொல்லலை. இவங்களுக்கு சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு எல்லாமே இருக்கும். இவங்களே எதிர்பார்த்துக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு கோஆப்ரேஷன் இவங்க உத்தியோகத்தில் இருக்கும். பதவி உயர்வு நிறைய, பொருளாதாரத்தில் ஒரு நல்ல ஏற்றம் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். பண வரவுகள் நிறைய பல விதத்தில் வரும். அதே சமயத்தில் வந்து விரயங்களும் நிறைய இருக்கும். ஸோ அதனால் வந்து வீண் விரயங்கள் நிறைய வரும். அந்த செலவு வந்து இவங்க கட்டுக்குள் வச்சுக்கிறது ஒரு சிறப்புன்னு கூட நம்ம சொல்லலாம். கடன் வசதிகள்லாம் இவங்க இதுவரைக்கும் ஏற்பட்ட இந்த கடன் தொல்லைகள் நீங்கும் கூட நம்ம சொல்லலாம். அதுக்கு நல்ல ஏற்ற வழி பிறக்கும் இந்த ஆண்டு இவங்களுக்கு. படிப்பில் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா படிப்பை மாணவர்களுக்கு இந்த ஆண்டு அவங்க படிப்பில் அதிக கவனம் செலுத்தினாங்க அப்படின்னா வெளிநாடு போய் படிக்கிற வாய்ப்பு கூட நிறைய பேர் கிடைக்கும்னு கூட சொல்லலாம். ஏன்னா இப்போ எல்லாம் ஹையர் ஸ்டடீஸ்லாம் நிறைய பேர் வெளிநாடு போய் தான் படிக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருப்புகள் வந்து அவங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். புதிய வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். இல்லையா? வேலையில் பிஸ்னஸில் இருக்கவங்களுக்கு நிறைய புதிய வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும் அவங்களுக்கு. உத்தியோகத்தில் வந்து நல்ல ஏற்றம் நிறைந்த ஒரு ஆண்டு. எல்லாமே ஒரு பல விதத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு நன்மை தரும் ஆண்டு தான் இந்த 2025ஆம் ஆண்டு இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். குறிப்பாக வந்து சொல்லணும் அப்படின்னா வந்து இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மீனராசிக்காரர் பெண்களுக்கு வந்து கை வாங்கி இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம்.
நான் அத்தகைய ஒரு சிறப்பு நேர்த்தி வந்து இந்த இடத்துல இருக்கும். அவங்களுக்கு வீண் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக வரும். இவங்களுக்கு பிரயாணங்கள்னால வீண் விரயங்கள் ஏற்படும். ஸோ அந்த விஷயத்தில் இவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்புன்னு சொல்லலாம். இந்த குரு பகவான் 4ஆம் இடத்துக்கு வர்றது சுகஸ்தானத்தில் வர்றதுனால வந்து இவங்களுக்கு கிடைக்க வேண்டிய வீடு, வண்டி, வாகனம் வாங்கணும்னு நினைப்பவர்களுக்கு நிச்சயமாக அந்த யோகம் அமையும் கூட நம்ம சொல்லலாம். இடமாற்றம் எப்படினாலும் வந்து இந்த மீனராசிக்காரர்கள் ஒன்று இடமாற்றம் இருக்கும், உத்தியோகத்துலேயே அதில் மாற்றம் இருக்கும், இல்லை வீடு வண்டி வாங்கின அமைப்பு வந்து இருக்கும். புதுசாக வண்டி வாங்கணும் அந்த மாதிரிலாம் கூட இணைப்பவர்களுக்கு இந்த ஆண்டு வந்து ஒரு ஒரு கை கொடுத்து அதை நிறைவேற்றும் ஒரு ஆண்டாக கூட இந்த ஆண்டு இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். இவங்களுக்கு பணத்தடைகள் நீங்கும். அதனால் வந்து பொருளாதாரத்தில் ஒரு நல்ல ஏற்றம் இருக்கும். ஒரு சில விஷயங்கள் வந்து ஒரு சில காரிய தடைகள் நடைபெறும். இந்த காரிய தடைகள் நடந்தாலும் அதுவும் ஒரு தாமதமான நடந்தாலும் அதுவும் வந்து ஒரு சாதகமான முடிவாக தான் இவங்களுக்கு கிடைக்கும்னு நம்ம சொல்லலாம். ஸோ அதனால் கொஞ்சம் நிதானமும் தேவை இவங்களுக்கு. அதனால் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கேது பகவான் வந்து 6ஆம் இடத்துக்கு வர்றதுனால ஆரோக்கியத்தில் வந்து நல்ல முன்னேற்றம் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். இது மாதிரி இந்த நீர் வியாதிகள் இருந்தால் கூட அது குணமாயிடும் உங்களுக்கு சொல்லலாம். எதிரிகள் வந்து இவங்களை நம்பி இவங்களை எதிர்க்க நிறுத்த முடியாது. இந்த மீன ராசிக்காரர்கிட்ட எதிரிகள் யாரும் இப்போ இந்த ஆண்டுன்றப்போ எதிர்க்க நிற்க முடியாது, எதிர்த்தாங்கன்னா ஓடிடுவாங்க. ஸோ அதனால் அந்த மாதிரி ஒரு ஆண்டாக தான் இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு இவங்களுக்கு இருக்குன்னு நம்ம சொல்லலாம். அவங்களுக்கு திருமண தடை உள்ள திருமணம் ஆகும். ஏன்னா சனி பகவான் ஜென்ம ராசியில் வரதுனால நிறைய மாற்றங்கள் இருக்கும். எல்லாருக்குமே வந்து சனி பகவான் வந்து இதுவே செய்ய மாட்டார்னு சொல்ல முடியாது. அந்த அப்படி பார்க்கும் பொழுது இந்த இடத்துல வந்து இவங்க திருமணம் ஆகாதவர்கள் திருமணம் கைகூடும். புத்திர பாக்கிய அமைப்பு இருப்பவர்களுக்கு புத்திர பாக்கிய அமைக்கும்னு சொல்லலாம். உத்தியோகம் நல்ல முன்னேற்றம் இருக்கும் அவங்களுக்கு. இவங்க கை ஓங்கியே இருக்குன்னு சொல்லலாமே. மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு கை ஓங்கியே இருக்கும்னு சொல்லலாம். அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு ஆண்டுன்னு கூட நம்ம சொல்லலாம் இவங்களுக்கு. அதே மாதிரி நிறைய பேர் வெளிநாடு வெளியூர் போகிறதுக்கான பிரயாணங்கள் வந்து இவங்களுக்கு கை கூடும்னு சொல்லலாம். இப்போ சில பேர் வந்து வெளிநாடு போகணும் பிளான் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த காலகட்டம் மே மாதத்துக்கு மேலே அவங்க அப்ளை பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு நிச்சயம் அது கிடச்சிரும். ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல ஏற்றம் இந்த ஆண்டு தான் இந்த 2025ஆம் ஆண்டு இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த இதில் புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது பணம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு இந்த பிஸ்னஸில் இந்த தடைக்கு பிஸ்னஸ்க்காக இவங்க பணம் இதுக்கு ஏதாவது இது பண்ணியிருப்பாங்க. அது கிடைச்சா இழுத்து போய் இழுத்து அடிச்சுட்டே இருக்கும். பேங்க் மேனேஜர் இப்போ போவானுவா இல்லை இந்த ப்ராசஸ் அந்த ப்ராசஸ் இழுத்துட்டு இருப்பான். ஸோ அந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே நீங்கி இவங்களுக்கு ஈஸியாக பணம் வரும். ஸோ அந்த பணம் வரதுனால பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் பண்ணுவாங்க. நண்பர்கள் கூட்டாளிகள் மூலம் நல்ல முன்னேற்றம் இவங்களுக்கு கிடைக்கும். பிஸ்னஸ் நல்லா ஒரு டெவலப்மெண்ட் ஒரு கொடுப்பாங்க. வங்கி கடன் கேட்குறோம், வங்கி கடன் கிடைக்கும் அவங்களுக்கு. ஒரு நல்ல ஏற்றம் நிறைந்த ஆண்டாக தான் இருக்கும்னு சொல்லலாம் இவங்களுக்கு. அதனால் பிஸ்னஸ் இவங்க ஆர்ஃபன்ஸும் நேர்த்தியாக இவங்க நேரடி கண்ட்ரோலில் இருக்கிறது மேலும் சிறப்பு. அப்படி இல்லைன்னா வந்து அது பாதகமான நிலையை தான் இவங்களுக்கு கொடுக்கும்னு சொல்லலாம். அடுத்தபடி அந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு அதிர்ஷ்டகாலிகன்னு சொல்லலாம். இவங்க நினைச்ச காரியம் கைகூடும், தொட்டதெல்லாம் வெற்றின்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பல விதத்தில் இவங்க நன்மைகள் கிடைக்கும்னு சொல்லலாம். புதிய வாய்ப்புகள் இவங்களுக்கு நிறைய தேடி வர, இவங்களுக்கு பிஸ்னஸ் விஷயமா வரும், ப்ரமோஷன்ஸ் வரும், ட்ரான்ஸ்ஃபர் வரும், வீடு வண்டி வாங்குறது இதெல்லாம் வரும். அதே மாதிரி இவங்க வந்து ஏதாவது வாங்கணும்னு நினச்சி லோன் அப்ளை பண்ணோட டக்குன்னு கிடச்சிடும் அவங்களுக்கு, வெயிட்டிங்கே கிடையாது, விஐபி மாதிரி இவங்க. ஸோ அதனால் டக்குன்னு லோன் கிடச்சிரும் அவங்களுக்கு. ஸோ அது விஷயமா வந்து பிஸ்னஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், வண்டி வாங்குவாங்க, புதுசாக வீடு வாங்குற அமைப்பு இருக்கும். குடும்பத்தில் அந்த பிரச்சனைகள்லாம் தீரும் அவங்களுக்கு. குடும்ப இதுவே பிரிஞ்சிருந்தவங்க சேர்ந்து ஒன்றா சேர வாய்ப்பு கூட கிடைக்கும்னு கூட சொல்லலாம். திருமண அமைப்பு நடைபெறும். அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா இவங்க வந்து பல பேருக்கு வந்து உதவி செய்யணும்னு நினைப்பாங்க அவங்க. ஸோ அந்த இப்படி செய்யச்சே வந்து இவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு. அதே மாதிரி மற்றவங்களுக்கு உதவி பண்ணணும் போது கூட இவங்க பண உதவி பண்ணாங்கன்னா மிக்க மிக்க கவனத்தோடு இருந்து அந்த இது செய்யுதுன்றது இவங்களுக்கு சிறப்பு. அது இல்லாட்டி அப்படின்னா இது வந்து ஒரு பாதகமான நிலையை உருவாகும்னு கூட சொல்லலாம் அவங்களுக்கு. அடுத்தது ரேவதி நட்சத்திரம் பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்கு வந்து ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் அப்படின்னு, ஏன்னா ஒரு சில பிரச்சனைகள் அப்பப்போ இவங்களுக்கு மேலும் அதுக்கப்புறம் அதுவே வந்து ஒரு சில முடிவு நிலை கூட கொடுக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். ஒரு சில காரிய தடைகள் அப்பப்போ இவங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அந்த காரிய தடைகளை வந்து எல்லாம் நன்மைக்கே நினச்சாங்க அப்படின்னா அதுவும் ஒரு நல்ல முடிவாக தான் இவங்களுக்கு கிடைக்கும். பிரயாணங்களில் வீண் செலவு விரயங்கள் அதிகமாக இருக்கும் இவங்களுக்கு. கஷ்டப்பட்டு வரணுவங்களுக்கு உதவி பண்ணணும்னு நினைப்பாங்க. ஸோ அப்படி பண்ணும்போது இவங்க அது கவனமாக இருந்து எந்த அளவுக்கு கொடுக்கணுமோ அவங்க கெப்பாசிட்டி என்னென்னு அதுக்கேற்ற மாதிரி உதவி பண்ணாங்க அப்படின்னா அது இவங்களுக்கு நன்மையாக கிடைக்கும். அதனால் பணம் நிறைய சேருதுன்னு சொல்லிட்டு எடுத்து கொடுத்தாங்க அப்படின்னா வீண் விரயத்தில் போச்சுன்னா அது பாதிப்புகள் வரும். ஸோ உடல் ஆரோக்கியத்தை நல்ல முன்னேற்றம் இருக்கும் அவங்களுக்கு. எல்லாம் எப்படி பார்த்தாலும் வந்து இந்த 2025ஆம் ஆண்டு இந்த மீனராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல புத்தாண்டுன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அதனால் ஜென்ம சனி உள்ளே வந்தால் அதை பற்றி ஒரு கவலை உங்களுக்கு அதுக்கு தேவையில்லை. ஸோ நம்ம சனி பயிற்சியை பற்றி நம்ம செப்பரேட்டாக அதை பற்றி பேச எப்படி இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா எல்லாருக்கும் ஒரே மாதிரி பாதிப்புகள் இருக்காது, அதையும் ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? ஸோ அதனால் இந்த 2025ஆம் ஆண்டு இந்த மீனராசிக்காரர்களுக்கும் பொங்கி வரும் பொங்கு புத்தாண்டாக அமையும் அப்படின்னு நம்ம சொல்லலாம், சரிங்களா? இத்தோட இந்த பதிவு முடியுது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.